விழாக்கள் நிகழ்ச்சிகளில் கூட்ட நெரிசல் உருவானால் ஏற்பாட்டாளர்களுக்கு மூன்றாண்டுகள் சிறை தண்டனை வழங்க சட்டம் - கர்நாடக அரசு முடிவு. சாகித்ய புரஸ்கார் விருது பெற்றுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த விஷ்ணுபுரம் சரவணன் மற்றும் லட்சுமிஹர் ஆகியோருக்கு மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து. ஈரான் இஸ்ரேல் இடையேயான போரில் அமெரிக்காவும் இறங்கினால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும்- ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை. சென்னையிலிருந்து மதுரை புறப்பட்ட இண்டிகோ வானூர்தியில் தொழில்நுட்ப கோளாறு, மீண்டும் சென்னையிலேயே தரையிறக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. அரசு போக்குவரத்து ஊழியர் ஊதிய ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் மோசடி நடைபெற்றிருப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. விருதுநகர் மாவட்ட மேகமலை வனப்பகுதியில் கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படுவதாக புகார். நில அளவீடு பணிகள் தொடக்கம். அரக்கோணம் அருகே முன்னாள் ராணுவ வீரர் வீட்டின் பூட்டை உடைத்து அறுபது பவுன் நகை, இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை. மர்ம கும்பல் துணிகரம். நீலகிரி மாவட்டத்தில் மழை குறைந்ததால் பில்லூர் அணைக்கு நீர்வரத்து சரிவு. நான்கு மதகுகள் வழியாக பவானி ஆற்றில் நீர் திறப்பது நிறுத்தம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அரசு உதவி பெறும் பள்ளியில் மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் பத்தாம் வகுப்பு மாணவனுக்கு கத்தி குத்து.